இப்போ நாம தினமும் யூஸ் பண்றோமே இந்த ChatGPT, Midjourney, இந்த மாதிரி AI tools எல்லாம் திடீர்னு எங்கிருந்து முளைச்சதுன்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? பார்த்தா ஒரே நாள்ல வந்த மாதிரி இருக்கு. ஆனா அப்படி இல்ல. இதுக்கு பின்னாடி ஒரு 70 வருஷ பெரிய சுவாரஸ்யமான கதை இருக்கு. வாங்க, அந்த கதையைத்தான் நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். ஆமா, நம்ம எல்லாருக்குமே இந்த கேள்வி மனசுல ஓடிட்டு தான் இருக்கு. கொஞ்ச வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் எங்கேயோ மூலையில இருந்த இந்த AI இப்போ எப்படி இவ்ளோ பவர்ஃபுல்லா, இவ்ளோ வேகமா மாறுச்சு? இது என்ன ஒரே ராத்திரியில நடந்த மேஜிக்கா, இல்ல இதுக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்கா? உண்மையில இது ஒரு 70 வருஷ நெடிய பயணம். இதுல ஏஐக்கு பெரிய பெரிய வெற்றிகள் கிடைச்சிருக்கு. அதாவது AI சம்மர்னு சொல்லுவாங்க. ஆனா அதே சமயம் AI வின்டர்னு சொல்ற அளவுக்கு பயங்கரமான சரிவுகளையும் சந்திச்சிருக்கு. இந்த ஏற்ற இறக்கங்கள், இந்த சம்மர் வின்டர் சைக்கிள் தான் இன்னைக்கு நாம பார்க்குற இந்த வளர்ச்சிக்கு ஒரு முக்கியமான காரணம். சரி, இந்த கதை எங்க ஆரம்பிக்குதுன்னா, மனுஷன மாதிரியே யோசிக்கிற மெஷின்களை உருவாக்கணுங்கிற ஒரு பெரிய கனவுல தான். இத விதிகளின் சகாப்தம்னு சொல்லலாம். அதாவது எல்லாத்துக்கும் ரூல்ஸ் போட்டு அந்த ரூல்ஸ ஃபாலோ பண்ணி ஒரு மெஷினை புத்திசாலி ஆக்க முடியும்னு நம்புன காலம் அது. இந்த பயணத்தோட முதல் முக்கியமான ஸ்டெப் ஆலன் டியூரிங் கொண்டு வந்த இந்த ஐடியா தான். அவர் என்ன சொன்னார்னா, ஒரு மெஷின் சிந்திக்குதான்னு தத்துவம்லாம் பேச வேண்டாம். சிம்பிளா அது ஒரு மனுஷ மாதிரி நம்மளால கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு பேச முடியுதான்னு பாப்போம்னு சொன்னார். இந்த ஒரு சின்ன டெஸ்ட் ஏஐயோட முழு டைரக்ஷனையே மாத்திடுச்சு. அதுக்கப்புறம் சில வருஷங்கள்ல 1956ல நடந்த ஒரு முக்கியமான ஒர்க் ஷாப்ல தான் Artificial Intelligence, அதாவது செயற்கை நுண்ணறிவுங்கிற பேரே முத முதல்ல உருவாகுது. அப்போ இதை ஆரம்பிச்சு வச்ச விஞ்ஞானிகள்லாம் பயங்கர நம்பிக்கையோட இருந்தாங்க. அவங்க நினைச்சாங்க, இன்னும் கொஞ்ச வருஷத்துல மனுஷன மாதிரி ஒரு மிஷினை செஞ்சிடலான்னு. அவங்களோட மொத்த நம்பிக்கையும் இந்த சிம்பாலிக் AI மேல தான் இருந்துச்சு. இது என்னன்னா ரொம்ப சிம்பிள். ஒரு கம்ப்யூட்டருக்கு செஸ் விளையாட்டோட எல்லா ரூல்ஸையும் நம்ம சொல்லிக் கொடுத்தா அது நல்லா விளையாடுது இல்லையா? அதே மாதிரி இந்த உலகத்தோட எல்லா ரூல்ஸையும் அதுக்கு சொல்லிக் கொடுத்துட்டா அது மனுஷன மாதிரியே யோசிக்க ஆரம்பிச்சிடும்னு அவங்க உறுதியா நம்புனாங்க. ஆனா அவங்க போட்ட கணக்கு தப்பா போயிடுச்சு. அந்த நம்பிக்கை ரொம்ப நாள் நீடிக்கல. ஏஐயோட வரலாறே ஒரு ரோலர் கோஸ்டர் மாதிரி தான். பெரிய பெரிய நம்பிக்கைகள் வரும், ஆனா அதை தொடர்ந்து பெரிய ஏமாற்றங்களும் வரும். வாங்க, அந்த முத ஏற்றத்தையும் அதுக்கப்புறம் அந்த முத பெரிய சரிவையும் பத்தி இப்ப பார்க்கலாம். இந்த ஏற்ற இறக்க சுழற்சி இப்படிதான் இருந்துச்சு பாருங்க. 50கள் 60கள்ல பயங்கரமான பூம். அதுதான் முதல் AI summer. ஆனா 70கள்ல கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியல. உடனே ஃபண்டிங் எல்லாம் கட்டாகி முதல் AI winter வந்துடுச்சு. அதுக்கப்புறம் 80கள்ல எக்ஸ்பர்ட் சிஸ்டம்ஸ்னு ஒன்று வந்து ஒரு சின்ன நம்பிக்கையை கொடுத்துச்சு. ஆனா அதுவும் ரொம்ப குறுகிய வேலைகளுக்கு மட்டும்தான் பயன்பட்டதால அந்த சந்தையும் சீக்கிரமே சரிஞ்சிடுச்சு. இப்படி ஒரு ஏற்றம் ஒரு இறக்கம்னு போயிட்டே இருந்துச்சு.
சரி, ஏன் இப்படி சரிவு வந்துச்சு? இதுக்கு ரெண்டு முக்கியமான காரணம் இருந்துச்சு. முதல் காரணம் நிஜ உலகத்தோட சிக்கல். இப்ப பாருங்க, ஒரு சின்ன ரூம்ல ஒரு பொருளை எடுக்கிறதுக்கு நம்ம ப்ரோக்ராம் எழுதிடலாம். ஆனா ஒரு பெரிய ஊர்ல அதே வேலையை செய்யணும்னா யோசிச்சு பாருங்க, கோடிக்கணக்கான விஷயங்களை கணக்குல எடுத்துக்கணும். அது முடியல. ரெண்டாவது பொது அறிவு, அதாவது காமன் சென்ஸ். ஒரு கம்ப்யூட்டருக்கு தண்ணீர் ஈரமா இருக்கும் மாதிரியான அடிப்படையான விஷயங்கள் கூட புரிய வைக்க முடியல.
இந்த மாதிரி தோல்விகள் வந்துட்டு இருந்த சமயத்துல தான் ஒரு புதிய யோசனை மெதுவா வளர ஆரம்பிச்சது. யோசிச்சு பாருங்க, ஒரு குழந்தைக்கு நாம ரூல்ஸ் சொல்லி கொடுக்கறோமா, இல்ல அதுவே பார்த்து கேட்டு அனுபவத்துல கத்துக்குது இல்லையா? அதே மாதிரி மிஷினுக்கு ரூல்ஸை ஃபீட் பண்றதுக்கு பதிலா ஏகப்பட்ட டேட்டாவை கொடுத்து அதிலிருந்து அதிலே கத்துக்கிட்டா என்னன்னு யோசிச்சாங்க. இதுதான் AI வரலாற்றோட மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட். அப்போ அந்த ரூல்ஸ் பேஸ்ட் AI எல்லாம் முடங்கி போயிருந்த அந்த வின்டர் காலத்துல இந்த டேட்டா பேஸ்ட் அப்ரோச், அதாவது மிஷின் லேர்னிங், ரொம்ப அமைதியா ஆனா அது ரொம்ப உறுதியா வளர்ந்துட்டு வந்துச்சு.
அப்புறம் 2010கள்ல இந்த அமைதியான புரட்சி ஒரு பெரிய சுனாமியாவே மாறுச்சு. இதுக்கு காரணம் மூணு முக்கியமான விஷயங்கள் ஒன்னு சேர்ந்ததுதான். ஒன்னு, இன்டர்நெட் மூலியமா கிடைச்ச கோடிக்கணக்கான போட்டோஸ், வீடியோஸ் கொண்ட பிக் டேட்டா. ரெண்டு, வீடியோ கேம் விளையாடுறதுக்காக செஞ்ச பவர்ஃபுல்லான GPU சிப்கள். மூணு, இன்னும் திறமையான லேர்னிங் அல்காரிதம்ஸ். இந்த மூணும் ஒன்னு சேர்ந்தப்போதான் ஒரு பெரிய சம்பவம் நடந்துச்சு.
அந்த சம்பவம் நடந்தது 2012ல. இமேஜினேட்னு ஒரு போட்டி, அதாவது படங்களை காட்டி அதுல என்ன இருக்குன்னு சரியா சொல்லணும். அந்த போட்டியில அலெக்ஸ்நெட்னு ஒரு டீப் லேர்னிங் மாடல் மத்த எல்லா மாடல்களையும் தூக்கி சாப்பிட்டுடுச்சு. அதோட பிழை விகிதம் அடுத்த இடத்துல இருந்ததை விட கிட்டத்தட்ட 11% கம்மி. இது சாதாரண விஷயமே இல்ல. அது வரைக்கும் இது சாத்தியமே இல்லைன்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த ஒரு வெற்றி AI உலகத்துல ஒரு புதிய சகாப்தத்தையே ஆரம்பிச்சு வச்சது.
அந்த ஒரு வெற்றிக்கு அப்புறம் டீப் லேர்னிங் டெக்னாலஜி காட்டு தீ மாதிரி எல்லா இடத்துக்கும் பரவ ஆரம்பிச்சது. நம்ம போன்ல இருக்கிற வாய்ஸ் அசிஸ்டன்ட் ஆகட்டும், இல்ல மனுஷனால ஜெயிக்கவே முடியாதுன்னு நினைச்ச கோங்கிற காம்ப்ளெக்ஸான கேம்ல உலக சாம்பியனே தோற்கடிச்சதாகட்டும், எல்லா இடத்துலயும் ஏஐயோட ஆதிக்கம் கொடிகட்டி பறக்க ஆரம்பிச்சது.
ஆனா கதை இன்னும் முடியல. ஒரு முக்கியமான பீஸ் இன்னும் மிஸ்ஸிங். இன்னைக்கு நம்ம யூஸ் பண்ற ChatGPT மாதிரியான ஜெனரேட்டிவ் AI உருவாகிறதுக்கு இன்னொரு முக்கியமான கண்டுபிடிப்பு தேவைப்பட்டுச்சு. அதுதான் எல்லாத்தையும் தலைகீழா மாத்துன ஒரு புதிய ஆர்கிடெக்சர். நாம இப்போ டிரான்ஸ்ஃபார்மர்களின் காலத்துக்குள்ள நுழையிறோம்.
2017ல கூகுள் பிரெயின்ல இருந்து ஒரு ரிசர்ச் பேப்பர் வெளியாச்சு. அந்த ஒரே ஒரு பேப்பர் நாம இன்னைக்கு பார்க்கிற இந்த AI புரட்சிக்கான கடைசி ஆனா மிக முக்கியமான சாவியா இருந்துச்சு.
அந்த பேப்பரோட டைட்டில் ரொம்ப simple, attention is all you need. அதாவது கவனம் மட்டுமே உங்களுக்கு தேவை. ஆனா இந்த சிம்பிளான தலைப்புக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய டெக்னாலஜி புரட்சியே ஒளிஞ்சிருந்துச்சு.
அதுதான் இந்த டிரான்ஸ்ஃபார்மர் ஆர்கிடெக்சர். இதோட சீக்ரெட் என்னன்னா செல்ஃப் அட்டென்ஷன் ஒரு டெக்னிக். இதை இப்படி புரிஞ்சுக்கலாம். நாம ஒரு வாக்கியத்தை படிக்கும்போது எந்த வார்த்தை முக்கியம்னு நம்ம மூளைக்கு ஆட்டோமேட்டிக்கா தெரியும் இல்லையா? அதே மாதிரி இந்த டிரான்ஸ்ஃபார்மர் ஒரு வாக்கியத்துல இருக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் மத்த எல்லா வார்த்தைகளோட எப்படி சம்பந்தப்பட்டிருக்குன்னு ஒரே நேரத்துல கணக்கு போட்டுடும். இதனால ஒரு வாக்கியத்தோட முழு அர்த்தத்தையும் அதோட சூழலையும் ரொம்ப ஆழமா அதால புரிஞ்சுக்க முடிஞ்சது.
இந்த டிரான்ஸ்ஃபார்மர் ஆர்கிடெக்சரை வச்சு ரிசர்ச்சர்ஸ் பிரம்மாண்டமான மாடல்களை உருவாக்க ஆரம்பிச்சாங்க. இந்த சார்ட்டை பாருங்களேன். மாடலோட சைஸ், அதாவது அதோட மூளையில இருக்கிற நியூரான் கனெக்ஷன்ஸ் மாதிரி இருக்கிற பாராமீட்டர்ஸ் எவ்வளோ வேகமா வளர்ந்துருக்குன்னு. சில நூறு மில்லியன்கள்ல ஆரம்பிச்சு இப்போ பல நூறு பில்லியன்களை தாண்டி போயிடுச்சு. ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, மாடல் பெருசாக பெருசாக அதுக்கு நாம கத்துக் கொடுக்காத பல புதிய திறமைகள் தானாவே வர ஆரம்பிச்சது.
இதோட நேரடி விளைவு தான் இன்னைக்கு நம்ம யூஸ் பண்ற GPT-4, Claude, Gemini மாதிரி பவர்ஃபுல்லான AI tools. இதுங்க கவிதை எழுதுது, கோடிங் பண்ணுது, நம்ம கூட ஒரு ஃப்ரெண்ட் மாதிரி ரொம்ப இயல்பா பேசுது. இது எல்லாத்துக்கும் அடிப்படை அந்த 2017ல வந்த ஒரே ஒரு ரிசர்ச் பேப்பர் தான்.
அப்போ இந்த 70 வருஷ பயணத்தை நாம சுருக்கமா பார்த்தா, AI ரொம்ப கடுமையான ரூல்ஸ்ல இருந்து ரொம்ப ஃபிளெக்சிபிளான லேர்னிங்க்கு மாறி இருக்கு. இது வெறும் டெக்னாலஜி மாற்றம் மட்டும் இல்ல, ஏதோ சில விஞ்ஞானிகளோட கனவா இருந்த ஒரு சின்ன துறை இன்னைக்கு இந்த உலகத்தையே மாத்த போற ஒரு பெரிய சக்தியா நம்ம கண்ணு முன்னாடி வளர்ந்து நிக்குது.
ஆனா இந்த கதை இதோட முடியல. இப்போதான் நாம ஏஐயோட அடுத்த அத்தியாயத்துக்கே வந்திருக்கோம். இப்போ நம்ம எல்லாருக்கும் முன்னாடி ஒரு பெரிய கேள்வி நிக்குது. இந்த மாடல்கள் உண்மையிலேயே நாம சொல்றத புரிஞ்சுக்கிட்டு தான் பதில் சொல்லுதா, இல்ல மனுஷன மாதிரியே பேச கத்துக்கிட்ட ரொம்ப ரொம்ப புத்திசாலியான கிளிகள் மட்டும்தானா? இந்த கேள்விக்கான பதில் தான் ஏஐயோட ஒட்டுமொத்த எதிர்காலத்தையுமே தீர்மானிக்க போகுது.